ஒரு ஐந்து மணித்துளிகள் காட்டுப்பாளையம் பள்ளியினுடைய ஆண்டறிக்கையை பள்ளியினுடைய மாணவி சுகன்யா வாசிப்பார். அதன் பிறகு பரிசளிப்பு, அதன் பிறகு கலை நிகழ்ச்சி.
ஊர் ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி காட்டுப்பாளையம் ஆண்டறிக்கை ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்து. ஆன்ற முதியோர்களையும் கல்வி சிறந்த சான்றோர்களையும் வணங்கி எம் பள்ளியின் ஆண்டறிக்கையினை சமர்ப்பிக்கிறேன். பெருமைக்குரிய நமது காட்டுப்பாளையம் பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. எம் பள்ளியில் காலை ஒன்பது இருபதுக்கு இறை வழிபாட்டு கூட்டம் நடைபெறுகிறது. வழிபாட்டு கூட்டத்தில் தமிழ்தாய் வாழ்த்து, தேசிய ஒருமைப்பாட்டு உறுதிமொழி, அனைவருக்கும் கல்வி இயக்க குறிக்கோள்கள், நலமுடன் வாழ பத்து கட்டளைகள், தினம் ஒரு திருக்குறளும் விளக்கமும், வாய்ப்பாடு, ஏபிஎல் ஆங்கில அட்டைகளின் அறிமுக வார்த்தைகள், விவேகானந்தர் எழுச்சி முழக்கம் ஆகியவை அன்றாடம் கூறப்பட்டு வருகின்றன. யாம் தமிழ் வழியில் கல்வி போதிக்கப்படுகிறது. தமிழ், ஆங்கிலம், கணக்கு, அறிவியல், சமூகவியல் ஆகிய பாடங்கள் சிறப்பாக கற்பிக்கப்படுகின்றன. ஒன்று முதல் நான்கு வகுப்புகளுக்கு செயல் வழி கற்றல் முறையில் பாடங்கள் கற்பிக்கப்படுகின்றன. ஏபிஎல் ஏணிப்படிகளில் வானவில் அட்டைகளும் கூடி விளையாடு பாப்பா அட்டைகளும் காலை மாலை செயல்பாடுகளுக்கு வழிகோலுகின்றன. இவற்றில் காலை செயல்பாடுகளான ஒன்பது முப்பது மணி முதல் பத்து மணி வரை பாடல்கள், கதைகள், புதிர்கள், விடுகதைகள், ஆய்வுகள் ஆகியவை போதிக்கப்படுகின்றன. மாலை செயல்பாடுகளில் விளையாட்டு, பொம்மலாட்டம் ஆகியவை இடம்பெறுகின்றன. மேலும் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு மணி வரை புத்தக பூங்கொத்து படித்தல், வாய்ப்பாடு கூறுதல், டிவி படங்களை படித்தல், சப்ளிமெண்டரி ரீடர் புத்தக கதைகள் படித்தல் போன்றவை இடம்பெறுகின்றன. பாட வேலை நேரங்களில் மாணவர்கள் ஏபிஎல் ஏணிப்படிகளில் ஆர்வத்துடன் படித்து மகிழ்கின்றனர். தாழ்நிலை கரும்பலகைகளில் எழுத்து பயிற்சி மேற்கொள்ளப்படுகிறது. மாணவர்கள் வரையும் அழகிய ஓவியங்கள், செயல்பாடுகள் கம்பி பந்தலில் காட்சிக்கு தொங்கவிடப்படுகின்றன. எம் பள்ளியில் காமராஜர் பிறந்தநாள் விழா, கிராம கல்விக்குழு நாள், சுதந்திர தின விழா, குழந்தைகள் தின விழா, குடியரசு தின விழா போன்ற விழா பல்வேறு விழாக்களும் முறையாக கொண்டாடப்படுகின்றன. அனைவருக்கும் கல்வி திட்ட செயல்பாட்டின்படி இப்பகுதியில் உள்ள அனைத்து பள்ளி வயது குழந்தைகளும் பள்ளியில் சேர்க்கப்பட்டுள்ளனர் என கூறிக்கொள்வதில் பெருமை அடைகிறேன். மேலும் நாங்கள் அனைவரும் நன்கு கற்று உயர்ந்த நிலையை அடைந்து மேலும் எம் பள்ளிக்கு பெருமை தேடி தருவோம் என்று உறுதி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.